காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சி பேருந்து நிலையம் அருகே நகரச் செயலாளர் இரா அலெக்சாண்டர் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏவும் ஒன்றிய செயலாளருமான கே பழனி அவர்கள் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாவது வார்டு செயலாளர் முருகவேல் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகளை வழங்கினார். இதில் வார்டு உறுப்பினர்கள் தெய்வசிகாமணி, சக்திவேல் மற்றும் உதயகுமார் உட்பட பலர் உடனிருந்தனர்.
செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சியில் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கழக கொடியேற்றி இனிப்புகளை காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் வழங்கினார். மாவட்ட கழக பிரதிநிதி ஆர் மாரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் வாலாஜாபாத் ப கணேசன், எம்ஜிஆர் மன்ற சத்யா, படப்பை குப்புசாமி, பொன்னம்பலம், கமலக்கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.